அப்ப நீங்க வாங்கின ஃபண்டு திருநங்கைகளுக்காக, திருநங்கை வந்து ஏசகம் கேட்கக்கூடாது, பாலியல் தொழில இருக்கக்கூடாது, அவங்களுக்கு ஒரு நல் பாதையை நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்லி தானே ஒரு பிரைவேட்ல வந்து நீங்க ஃபண்டு வாங்கினீங்க 1 கோடி கிட்ட. நான் திருநங்கை, இன்னைக்கு அந்த ஹோட்டல்ல இருந்தா நான் கூட வந்து ஏதோ ஒரு வேலை செய்வேன், ஏதோ ஒரு எச்சு தட்டு கழுவிக்கின்னு ஒரு எச்சலை எடுத்துக்கின்னு
எனக்கான வேலை வாய்ப்பு அந்த இடத்துல பறி போயிருக்கு அப்படின்றீங்க.
இருக்கு. நம்ம திருநங்கைகளுக்காக தான் நீ பணம் வாங்கின.
ஓபன் பண்ணது மட்டும் எல்லாருக்கும் தெரியும்.
ஓபன் பண்ணது எல்லாருக்குமே தெரியும், க்ளோஸ் பண்ணது யாருக்குமே தெரியல. இந்த ஒரு வருஷத்துல ஒரு ஹோட்டல் திறந்தீங்க, ஒரு ஹோட்டல் க்ளோஸ் பண்ணிட்டீங்க. ஆனா நீ திருநங்கைகளுக்கு ஏதோ நல்லது செய்யணும்னு நினைச்சிருந்தால் அதிகபட்சம் கூட வேண்டாம், நீ 10 ஹோட்டல் கூட திறந்து தர வேண்டாம், ஒரு 10 தள்ளு வண்டியாவது வச்சு கொடுத்துருக்கலாம் இல்லையா?
mantra திருநங்கைக்கு மட்டும்தான் திருநங்கைகளுக்கான வேலை வாய்ப்பு பறி போயிருச்சு அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்கா? ஏன் மத்தவங்க வாய் திறக்கல?
ஒரு பக்கம் திருநங்கைகளோட உரிமைகளை பாதுகாக்கணும்ன்றதுக்கு அமைப்பு வச்சிருக்க, இன்னொரு பக்கம் நாயக்கு சிஸ்டம்ல திருநங்கைகளை உரிமையை பறிக்கிறவங்க கூடயும் தொடர்பு வச்சுட்டு இருக்க. ஏப்ரல் முன்னாடி வரைக்கும் நான் உங்களுக்கெல்லாம் பயந்தேன், ஏன்னா உங்களெல்லாம் நான் நெருப்பா பார்த்தேன். ஆனா ஏப்ரலுக்கு அப்புறம் நீங்க என்ன நெருப்பா ஆக்கிட்டீங்க.
சில வாரங்களுக்கு முன்னாடி வந்து ஜீவா நாயக் அவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு பின் விளைவுகள் எதனா ஏற்பட்டுச்சா மேம்?
ஜீவா நாயக் அவங்களா? ஜீவா நாயக்க வந்து சொல்லணும். பின் விளைவுகள்னா பின் விளைவுகள் பின்னாடி போயிட்டு தான் இருக்கு. அது அது ஒரு விதமா ஒண்ணு பண்ணிட்டு தான் இருக்கு. அது அது நடக்கட்டும். அதாவது எது நடந்தாலும் அதை பேஸ் பண்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன். நீங்க பண்ணுங்க, என்ன பண்றீங்களோ பண்ணுங்க.
என்ன பண்றாங்க மேம்? அப்படி என்ன பண்றாங்க?
என்ன பண்ணுவாங்க உங்களுக்கு தெரியாததா?
மிரட்டுறாங்களா?
மிரட்டல் அதெல்லாம் இல்லம்மா. ஜீவா நாயக்கு மூலியமா எனக்கு மிரட்டல்லாம் வரல. இவங்க வேற விதமா நான் லீகலா போறேன், நான் இதை பண்றேன், நான் கோர்ட்ல போய் கேஸ் கொடுக்குறேன், நான் அதை பண்றேன் அப்படின்ற மாதிரி ஜீவா நாயக்கு பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு நீ போய் கோர்ட்ல கேஸ் கொடுக்க போற? நான் வந்து உன்னை வந்து நான் மிரட்டினேன்னா எது அவதூறு வழக்கு?
அவதூறு வழக்கு. அவதூறு வழக்கு சொல்லலாம். நீங்க வந்து அவங்கள ஹோட்டல் வச்சு அவங்க வந்து சரியான முறையில அதை நடத்தல, ஃபண்டெல்லாம் வந்து அவங்க சொந்த செலவுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அது வந்து நிரூபிக்கப்படலைன்னா ஒரு அவதூறு வழக்கு அவங்க தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
கண்டிப்பா நிரூபி, உண்மையை காட்டுங்க. அதாவது ஜீவா அப்படின்றவங்க, திரும்பவும் சொல்றேன், ஜீவா ஜீவா, அந்த ஜீவான்றவங்க ஒரு திருநங்கை, மந்த்ரான்ற நானும் ஒரு திருநங்கை. அப்ப நீங்க வாங்கின ஃபண்டு திருநங்கைகளுக்காக, புரியுதுங்களா? திருநங்கை வந்து ஏசகம் கேட்கக்கூடாது, பாலியல் தொழில இருக்கக்கூடாது, அவங்களுக்கு ஒரு நல் பாதையை நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்லி தானே ஒரு பிரைவேட்ல வந்து நீங்க ஃபண்டு வாங்கினீங்க. 1 கோடி கிட்ட, கிட்டத்தட்ட 80 லட்சத்துல இருந்து 1 கோடி, சரிங்களா, வாங்குனீங்க. அவங்களும் வந்து உங்களுக்கு ஃபண்டு கொடுத்தவங்களும் வந்து சாதாரணமா ஒரு ஹோட்டல் வைக்கணும், ஒரு கேன்டீன் வைக்கணும், ஏதோ அந்த நேரத்துக்கு ஒரு 4 திருநம்பிகளோ திருநங்கையோ வேலைக்கு வச்சுக்கோங்கன்னு கொடுக்கல, புரியுதுங்களா? அவங்க வந்து ஒரு ஃபேக்டரியே வைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து உங்க மக்களை நிறைய பேரை வேலைக்கு போட்டு நீங்க இங்கேருந்து ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணி சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி ஒவ்வொரு ஏரியாவில் நீங்க போய் சப்ளை பண்ணணும், ஒரு பெரிய ஒரு யூனிட்டா அதை வந்து நீங்க கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் அவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க. நீங்களும் வந்து ஆரம்பத்தில் நல்லா தான் ஒரு ஓப்பன் பண்ணீங்க. திரைப்பு விழாக்கு ஒரு நல்ல சீஃப் கெஸ்ட்லாம் கூப்பிட்டீங்க, வந்தாங்க, எல்லாமே ஓப்பன் பண்ணாங்க. அப்போ நீங்கள் கூட யூடியூப் சேனலெல்லாம் வந்து பேட்டிலாம் கொடுத்துருக்கீங்க. நாங்கள் வந்து இதை அப்படியே விட மாட்டோம், இது அடுத்து நாங்கள் இன்னொரு கிளையாக ஒன்று திறப்போம், அப்படி நாங்கள் அங்கங்கே வளர்த்துக்கிட்டே போவோம். நாங்கள் எங்கள் திருநங்கை மக்களுக்கு நிறைய இது கொடுப்போம், வேலை வாய்ப்புகளை கொடுப்போம், திருநம்பிகளுக்கும் கொடுப்போம் அப்படின்லாம் சொல்லி இதை தனித்தனியா பண்றேன்னு நீங்க அன்னைக்கு வந்து யூடியூப்ல எல்லாம் இவ்வளோ பெருமையா நெஞ்ச நிமித்தி பேசுனீங்க. இன்னைக்கு அந்த ஓட்டலே இல்லைன்னும் போது என்ன அர்த்தம் இதுக்கு? சோ நான் வந்து இப்போ நீங்க கேக்குறீங்க, பவித்ரா கேக்குறாங்கன்னாக்கா நீ யாரு பொது ஜன, நீ ஏன் என்ன கேள்வி கேட்க நீ கேட்கலாம். சோ நான் திருநங்கை, இன்னைக்கு அந்த ஹோட்டல் இருந்தா நான் கூட வந்து ஏதோ ஒரு வேலை செய்வேன், ஏதோ ஒரு எச்சு தட்டு கழுவிக்கின்னு ஒரு எச்சலை எடுத்துக்கின்னு
எனக்கான வேலை வாய்ப்பு அந்த இடத்துல பறி போயிருக்கு அப்படின்றீங்க.
இருக்கு. நம்ம திருநங்கைகளுக்காக தான் நீ பணம் வாங்கின அப்படின்னு ஒரு திருநங்கை உன்னை கேள்வி கேட்கலாமே. நான் கேட்கிற இடத்துல இருக்கிற, நீ பதில் சொல்ற இடத்துல இருக்க, சொல்லு. ஆமா நான் ஹோட்டல் இருந்துச்சு, அந்த ஹோட்டலுக்கு இவ்வளவு பணம் கொடுத்தாங்க, இன்னைக்கு அந்த ஹோட்டல் சரியா ரன் ஆகல, நாங்க செய்யற சாப்பாடு நல்லா இல்லை, நேத்து குழம்பு இன்னைக்கு ஊத்தணும், சாப்பிட்டு தூக்கி என் மேலே ஊத்திட்டு போயிட்டாங்க, அதனால எனக்கு ஹோட்டலை வச்சு நடத்த முடியல, நான் ஹோட்டலை க்ளோஸ் பண்ணிட்டேன் சொல்லு. ஏன் சொல்ல மாட்டேன்?
உங்க சமூகத்துல மக்களுக்கு யாருக்குமே அவங்க எந்தவித ஒரு பதிலுமே சொல்லல, அதை ஏன் க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்னு.
யாருக்குமே தெரியவும் தெரியாதுமா.
ஓபன் பண்ணது மட்டும் எல்லாருக்கும் தெரியும்.
ஓபன் பண்ணது எல்லாருக்குமே தெரியும், சேனல்லயே நீ பேசின எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே பார்த்தாங்க, மகிழ்ச்சி அடைஞ்சாங்க, சரிங்களா? க்ளோஸ் பண்ணது யாருக்குமே தெரியல. ஏன் நீ சொல்ல? அப்போ ஒரு சேனலை கூப்பிட்டு சொல்ல வேண்டியது தானே. ஓபன் பண்ணும்போது நீ சொன்னல, நான் வந்து இதை ஓபன் பண்றேன், இவ்வளவு கிராண்டா நான் வந்து இதை இது பண்ணேன்னு எல்லாமே சொன்னல. இப்ப க்ளோஸ் பண்ணும்போது சொல்ல வேண்டியது தானே, எனக்கு சரியா நடக்கல, ஹோட்டல் வந்து சரியா ரன் ஆகல, அதனால நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், இந்த பணத்தை வந்து நான் வேற ஒரு இதுல போட்டு திருநங்கைகளுக்கு வேற ஒரு நல்லது செய்யறேன் அப்படியாவது நீ சொல்லியிருக்கணும்ல. நான் கேக்குறேன், இந்த ஒரு வருஷத்துல ஒரு ஹோட்டல் திறந்தீங்க, ஒரு ஹோட்டல் க்ளோஸ் பண்ணிட்டீங்க. ஆனா நீ திருநங்கைகளுக்கு ஏதோ நல்லது செய்யணும்னு நினைச்சிருந்தால் பணம் கை நீட்டி ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கீங்கல்ல, அப்போ ஒரு 10 பேருக்கு வச்சுக்கோங்க, அதிகபட்சம் கூட வேண்டாம். நீ 10 ஹோட்டல் கூட திறந்து தர வேண்டாம், ஒரு 10 தள்ளு வண்டியாவது வச்சு கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஒரு 10 திருநங்கைகளுக்கு எங்கன்னா ஒரு தள்ளு வண்டியை காமி, நான் இந்த பணத்தை செஞ்சேன்னு.
mantra திருநங்கைக்கு மட்டும்தான் திருநங்கைகளுக்கான வேலை வாய்ப்பு பறி போயிருச்சு அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்கா? ஏன் மத்தவங்க வாய் திறக்கல?
எல்லாருக்குமே இருக்குமா, எல்லாருக்குமே இப்ப இருக்கு. இப்ப நிறைய பேர் வாய் திறக்கிறாங்க, ஆனா என்கிட்ட தான் வராங்க, நீங்க இதை பத்தி பேசுங்க.
ஏன்னா வேலை வாய்ப்பு இல்லாம எத்தனை திருநங்கைகள் இருக்காங்கல்ல, எங்க போனாலும் திருநங்கைன்றத காரணம் காட்டி வேலை தரல அப்படின்னு. இதை நீங்க மட்டும் ஏன் கேக்குறீங்க அப்படின்றத பல பேரோட கேள்வியா இருக்கு.
அதாவது நான் மட்டும் கேட்கிறேன்றது கிடையாது, mantra போல பல பேர் கேட்கிறாங்க. ஆனால் நான் வந்து மீடியால கேட்கிறேன், ஒரு சிலர் டைரக்டாவே கேட்டுடுறாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? நான் வந்து மீடியால கேட்டு இதுக்கு பதிலை எதிர்பார்க்கிறேன், எல்லாருக்குமே தெரியணுன்ற மாதிரி நான் பண்றேன். அவங்கவுங்க மனசு வலியை வந்து டைரக்டாவே பார்த்து கேட்டு அதுக்கு உடனே ஒரு சோப்பை போட்டு இவங்க ருபி அவங்கள குளிக்க வச்சு அமுச்சிடுவாங்க, முடிஞ்சிச்சு. ரொம்ப ஒருத்தர் பேசுறாங்கனாக்கா ஏதோ சம்திங் போ, உனக்கு விஷயம் நிறைய தெரியுது, இனிமே நீ இதெல்லாம் தலையிடாது, இந்தா எத்துன்னு போ கொடுத்து ஆஃப் பண்றது. இது போல எத்தனை காலம் பண்ணிட்டு இருக்க போறீங்க? ஏமா நீ ஒரு ஹோட்டலே வச்சு தர வேணாம்மா, வச்சுனா லட்சக்கணக்கில் உனக்கு செலவாகுமா, நீ கோடிக்கணக்கில் வாங்கிட்ட லட்சக்கணக்கில் உனக்கு செலவாகும் அப்படின்னும் போது ஒரு தள்ளுவண்டி வச்சு கொடுத்துருக்கலாமே, ஒரு 20,000 ரூபாயில பாத்திரம் மண்டை வாங்கி கொடுத்து அதுங்க ஏதோ லைஃப் போ. இதுதான் நம்ம ஒரு நல்ல இதுக்கு என்ன. நான் இன்னொன்னும் கூட நான் கேட்கணும்னு நினைச்சேன். அதாவது இந்த ஜீவான்றவங்க TRI புரியுதுங்களா? அதாவது திருநங்கைகளுக்கான உரிமைகளுக்கு, திருநங்கைகளோட உரிமை அதுக்காக பெரம்பூர் கொளத்தூர், நான் அப்ப போகும்போது பெரம்பூர்ல இருந்தது ஒரு அமைப்பு ஒண்ணு ஓபன் பண்ணியிருந்தாங்க. எதுக்காக?
திருநங்கைகளோட உரிமைகளை மீட்டு
உரிமைகளை இது பண்றதுக்காக, சரிங்களா? அப்போ நீ திருநங்கைகளோட உரிமைகளுக்கு போராடக்கூடிய அந்த ஜீவா எதுக்காக நாயக் சிஸ்டம்ல போய் நீ நாயக்கான சொல்லுங்க? உனக்கு தான் அமைப்பு இருக்கே, அந்த அமைப்பை சார்ந்து நீ தான் எல்லா திருநங்கைகளுக்கும் நல்லது பண்ணிட்டு இருக்கிற, எல்லாரையும் பிடிச்சி உன் கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருக்கிய. அப்ப ஏன் நாயக்கு சிஸ்டம்ல போய் நீ நாயக்கான?
இப்பவும் அந்த TRI இயங்கிட்டு இருக்குங்க.
இருக்கு, இப்பவும் போயிட்டு இருக்கு, இப்ப கவர்மெண்ட் ஃபண்ட் எல்லாம் அதுல இருக்கு, புரியுதுங்களா? அப்போ அமைப்புன்னு ஒண்ணு வச்சுட்ட, அந்த அமைப்பு மூலியமா அந்த பகுதியில இருக்கக்கூடிய திருநங்கை மக்கள் திருநம்பிகளுக்கெல்லாம் நீ வந்து வச்சிருக்க. அந்த அமைப்பை காட்டி தான் இந்த பணம் கூட நீ வாங்கின, இந்த ஹோட்டல் வைக்கிறதுக்கு வாங்கின, கொண்ட எல்லாமே செஞ்ச. இப்போ நாயக்கு சிஸ்டம்ல நீ எதுக்கு நாயக்கா இருக்க? உனக்கு தான் அதெல்லாம் பிடிக்காது. ஒரு 10 வருஷம் முன்னாடிலாம் இந்த நாயக்கு சிஸ்டம், இந்த jamath இதெல்லாம் அந்த ஜீவா அவங்களுக்கு பிடிக்காது. இப்போ எதனால உனக்கு பிடிச்சது? நீ இந்த அமைப்பை வச்சு இந்த அமைப்புல திருநங்கைகள் வர போக அப்படி பேச கொள்ள இதெல்லாம் பார்த்து, ஓஹோ நம்ம இந்த அமைப்பால நம்ம வந்து பலதை பார்க்க முடியாது, கொஞ்சம் நம்ம அதுலயே ஒரு பெல்ட் அடிக்கணும், அதுலயே கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்றதுனால தானே இந்த நாயக்கு சிஸ்டம்ல நீயும் ஒரு நாயக்கா ஆயிருக்க. சரி, அதுவும் கூட ஓகே. ஒரு பக்கம் திருநங்கைகளோட உரிமைகளை பாதுகாக்கணுன்றதுக்கு அமைப்பு வச்சிருக்க. இன்னொரு பக்கம் நாயக்கு சிஸ்டம்ல திருநங்கைகளை உரிமையை பறிக்கிறவங்க கூடயும் தொடர்பு வச்சுட்டு இருக்க. இந்த பக்கம் நல்லது செய்யறேன்னு சொல்ற, அந்த பக்கம் இருக்க திருநங்கைகளை அடிக்கிறது, உதைக்கிறது, பணம் பறிக்கிறது, வார மாமூலு, மாச மாமூல், டெய்லி மாமூலுன்னு பண்ணக்கூடியவங்களுக்கும் நீ சப்போர்ட் பண்ண. அப்ப நீ யார் தான், நீ என்னதான் நீ? இது ஒண்ணு போயிட்டு இருக்கு. சரி ஓகே, இதுவும் பண்றீங்க இதையும் பண்றீங்க, சரி ஓகே. இதை கேட்கறதுக்கு ஆள் இல்ல. தைரியமா இந்த mantra கூட வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் பயம்தான் இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு. தெரியும், விஷயங்கள் எல்லாமே தெரியும், இதெல்லாம் கேட்டு என்ன பிரச்சனை ஆயிடுமோன்ற ஒரு சின்ன பயங்கள், சின்ன பயம்.
இப்போ எப்படி அந்த தைரியம் வந்து
இவங்களே பண்ணது எல்லாமே. சாதாரணமா இருந்த மந்த்ராவை இவங்களே உருவாக்கி வச்சாங்க. இப்போ இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு பேசுறேன்னா இவங்க தான் என்ன ட்ரைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஏப்ரல் மாசம் நடந்த விஷயத்த நீங்க சாதாரணமா வந்து ஒரு பஞ்சு வச்சு, உங்க ஜமாத்தோட ரூல்ஸ் அதுதானே. நீங்க எல்லாம் என்னன்னு jamath முதல்ல வச்சுங்க, ஜமாத்தோட கட்டமைப்பு என்ன, நமக்குள்ள என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம வந்து நம்ம பெரியவங்களை வச்சுதான் பேசி முடிச்சுக்கணுமே காண்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கோ வேற பொது இடத்துங்களையோ போயிட்டு இந்த நியாயத்தை நடத்தக்கூடாதுன்னு தானே ஜமாத்துல ஒரு ரூல் போட்டு வச்சிருந்தீங்க. அப்ப அந்த ரூலையே மீறி நீங்க ஏன் ஸ்டேஷனுக்கு போனீங்க ஏப்ரல் மாசம்? அது 150 200 பேரு ஏன் போனீங்க? அப்ப உங்க jamath எங்க போயிடுச்சு? உங்க சிஸ்டம் எங்க போயிடுச்சு? நாயக்கு சிஸ்டம் எங்க போச்சு? அதுக்கு எதுக்கு 21 நாயக்கு தலைவி, அதுக்கு ஒரு மாலைக்கு ஒரு பூசணிக்காய் ஒண்ணு எதுக்கு இதெல்லாம் சொல்லுங்க நீங்களே. அப்போ இந்த 21 பேராலையுமே மந்த்ரான்ற ஒரு திருநங்கைய அடக்க முடியல. ஏன்னா இவ கையில நிறைய விஷயங்கள் போயிடுச்சு, நம்ம ஜமாத்தோட கதைகள் எல்லாமே போயிடுச்சு. இவ பேச ஆரம்பிக்கிறா. இதுக்கு மேல நம்ம வந்து இவங்களை பேசினா இவ நமக்கு பயப்பட மாட்டா. ஒண்ணு இவளை க்ளோஸ் பண்ணிடணும், இல்லையா நம்ம ஒரு ஸ்டேஷன் மூலியமா போயிட்டு சில கமாய் கிமாயெல்லாம் கொடுத்து இவ்வளவு லாக் அடிச்சு இவ்வளவு தூக்கி ஜெயில உட்கார வச்சிடணும். அப்ப இவளே வந்து மத்தவங்க எல்லாருக்குமே ஒரு பாடமா இருப்பா. நாயக்கங்களை துணிஞ்சு பேசினா நமக்கு இதுதான் நிலைமை, நம்ம வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஜிங்சான் தட்டிக்கிட்டு காலத்தை ஓட்டணுன்றது தான் இந்த சிஸ்டம். அப்படி இருக்கும்போது என்னை போய் நீ எது நடக்க, அதாவதுமா நெருப்பு தொட்டா சுட்டுடும், அதை தொடாத வரைக்கும் தான் நீங்க அதை தொட்டா சுற்றுமே சுற்றுமேன்னு பயந்துட்டு இருப்பீங்க. உச்சிதான் பாத்துருங்களேன், பா சுருஞ்சுமாப்பா கையில, அவ்வளவுதான் புடிச்சிட்டேன், நெருப்பு சுட்டுச்சு, கையேன்னு காயமா ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு என்ன பயம் அந்த நெருப்பை பார்த்து? அந்த நெருப்பை அணைக்கிறதுக்கு தண்ணின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த தண்ணியா தான் இப்ப நான் மாறி இருக்கேன். புரியுதுங்களா? இதுதான் உண்மை. அப்போ இந்த ஏப்ரல் முன்னாடி வரைக்கும் நான் உங்களுக்கெல்லாம் பயந்தேன். ஏன்னா உங்களெல்லாம் நான் நெருப்பா பார்த்தேன், ஐயோ போய் உங்களை தொட்டோம்னா நம்ம எரிஞ்சிடுவோன்ட்டு. ஆனா ஏப்ரலுக்கு அப்புறம் நீங்க என்ன நெருப்பா ஆக்கிட்டீங்க, புரியுதுங்களா? அப்போ இப்ப நான் தான் நெருப்பா இருக்கேன். அப்ப நீங்க என்ன ஆவீங்கன்னு யோசிச்சு பாருங்க. இது அத்தனையுமே இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார்றேன், நான் பேசுறேன் அப்படின்னா என்ன இந்த அளவுக்கு ரெடியா இருக்கு ஆக்கி இருக்குது இந்த ஜமா சிஸ்டம் தான். புரியுதுங்களா?
அதனோட தாக்கம் தான் இப்படி பேசுறீங்க.
ஆமா, இவ்வளவு பேருமே சேர்ந்து இந்த 21 நாயக்கங்கள்ல எத்தனை பேர் படிச்சிருப்பாங்க, எத்தனை பேருக்கு வயசு அதிகமா இருக்கும், வயசுக்கு உண்டான அனுபவம் இருக்கும். இந்த ஒரு mantra போல இவங்க வயசுல எத்தனை mantra பார்த்திருப்பாங்க. அப்ப இப்படி ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு கிளம்பி வருது, வரும்போது இதை எப்படி நம்ம முடிக்கிறது, இதை எப்படி பேசுறது, எப்படி முடிக்கிறது? mantra நான் வாழ்ந்துருந்தா குச்சிட்டேன், இல்ல பூமியில இருந்து பொழந்துன்னு வந்துட்டேனா? யாரு கூப்பிட்டு பேசினாலும் நம்ம நியாயத்தை பேச போறோம், என்ன முடிவோ நியாயத்தை நீங்க சொல்ல போறீங்க, அது எனக்கு திருப்தியா இருந்தாக்கா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் இந்த கதை. இன்னைக்கு இவ்வளோ பெருசா ஆக்கி இவ்வளோ பெரிய பூதகணமா ஆக்கி வெடிக்கிற அளவுக்கு யார் பண்ணது? இந்த 21 நாயக்கங்க தானே. அப்போ உங்களுக்கு இதெல்லாம் எங்க போச்சு?